அது
இல்லை, இப்போ பிரேமலதாவோ அவருடைய விஜயகாந்தனுடைய மகனோ அல்லது எல்கே சுதீஷ் அவர்கள் வந்து போட்டியிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சி லெவலுக்கு அல்லது ஒரு காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு கூட வந்துட முடியாதா?
இல்லை, மக்கள் அதெல்லாம் விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டான் இந்த கட்சியிலிருந்து. நீ வைகோ பாருங்களேன், வேறு ஒன்றும் இல்லை. வைகோ கட்சியை உடைச்சப்போ கருணாநிதி குடும்பமே ஆடி போச்சு. ஆனால் இன்றைக்கி நிலைமை என்னாச்சு? அதே நிலைமை தான் பிரேமலதா விஜயகாந்துக்கு. vijayakanth இருக்கிற பொழுது அதிகபட்சம் 2016, இப்போது அது ஒரு நாள் இது ஒரு நாள் 8 வருஷம். தொண்டை பூரா ரொம்ப தூரம் போயிட்டான். திமுக போய் சேர்ந்துட்டான், அதிமுக போய் இந்த கட்சி ஜெயிக்காத நம்மளுக்கு கவுன்சிலர் கூட ஆக முடியாது அந்த தொண்டனுக்கு தெரியும். அந்த தொண்டனுக்கு தேமுதிகலேருந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாதுன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்ச திருப்பூர் மாவட்ட செயலாளர், தேமுதிக மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார்னு பேர். அந்த இளைஞன் இப்போ எங்கே இருக்கார்?
திமுக இருக்காரு மேயர்.
திமுகவில் மேயர். தேமுதிகவில் இருந்தால் கவுன்சிலர் கூட ஜெயிச்சிருக்க முடியாது, கவுன்சிலர் கூட ஜெயிச்சிருக்க முடியாது. அவங்க அப்பா நஞ்சப்பா எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அண்ணா திமுகவுடைய திருப்பூர் 28 பழனிசாமி 91 96 நிற்கும்போது அத்தனை செலவுமே நஞ்சப்பன் தான் பண்ணார். கோயில் வழி நஞ்சப்பன். இப்போ அவங்க பையன் தினேஷ் திமுக போய் மேயர் ஆகிட்டார். தேமுதிகவில் இருந்தால் புலிக்காளிபாளையம் கவுன்சிலராக கூட ஜெயிச்சிருக்க முடியாது. இதுதான் எல்லாருக்குமான நிலைமை, இதுதான். அதனால் தேமுதிக என்பது கழுத தேஞ்சு கட்டெரும்பு கூட இல்லை, சுள்ளெரும்பாக மாறிப்போச்சு.
ஓகே, நான் இறுதியாக கேட்க விரும்புறது, இப்போது தேமுதிக தொண்டர்களுக்கும் தேமுதிக சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கும் நீங்கள் சொல்ல வர்றது ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் அட்வைஸாகவும் இருக்கலாம், அல்லது வந்து இதை நீங்கள் எப்படி பாலிஷ்டாக சொல்ல முடியுமோ சொல்லுங்கள்.
விஜயகாந்தனுடைய தேவை நீங்கள் வரலாற்று தேவையாக தான் முதல்ல சொல்லிட்டேன். vijayakanth கட்சி ஆரம்பிக்க போல கட்சி பூரா விஜயகாந்துட்டு வந்தது, விஜயகாந்துட்ட வந்தது. இவர் இப்படியே இருந்திருந்தால், நீங்கள் தனிச்சு நின்றிருந்தால் என்ன ஆயிருக்கும்னா, vijayakanth தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு முத்திரை வைத்திருப்பார். எப்படி நீங்கள் அண்ணா, கருணாநிதி, ராஜாஜி, காமராஜ் இந்த பட்டியலில் வந்திருப்பார். தனிச்சே நின்று இருக்கணும் கடைசி வரைக்கும். ஆனால் இவர் எனக்கு மறுபடியும் நான் பதிவு பண்ணுறேன், 2011 அதிமுக கூட்டணியில் சேரணும்னு அழுத்தம் கொடுத்ததே premalatha vijayakanth தான். அன்னையோட தேமுதிக அழிவு. ஏன்னா பேரம், பணம் பேரம், கோடிகளில் பேரம், சாதாரண ஏழை பெண் அந்த அம்மா. அப்போது அரசியலை பற்றி அந்த அம்மா கவலையே இல்லை, அரசியலை பற்றி கவலையே இல்லை. அன்னைக்கு என்ன கிடைக்குது? ஒரு 300 கோடி ரூபா கிடைக்குது. இதை வாங்கி கொடுத்தவர் செத்து போயிட்டார். நீங்கள் திமுகவில் இதே பணத்தை கொடுக்குறேன்னு கூப்பிடுறாங்க.
காங்கிரஸ் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் சுதர்சனம்னு ஒரு நைனா கோயம்புத்தூர் செம்மொழி மாநாடு நடக்கும் செத்து போயிட்டார். திமுக அதே பணத்தை வாங்கி தரேன் வான்னு கூப்பிடுறாரு, அவர் போகலை. ஆனால் நீங்கள் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் தாயா அதிமுக திமுகவுக்கு மாற்று இந்த பயணத்தை தொடர்ந்திருந்தால் இன்னைக்கு தேமுதிக அதிமுக திமுகவுக்கு மாற்றாக இன்னைக்கு 20% வாக்கு வங்கியோட vijayakanth இந்த கண்டிஷனுக்கு போயிருக்க மாட்டார்.